வைத்தியனே அர்ச்சுனா, வைத்தியனே அர்ச்சுனா, தென்மராட்சி கண்டெடுத்த தெய்வம் ஐயானி, தென்மராட்சி கண்டெடுத்த தெய்வம் ஐயானி, உன்னை கண்டு தென்னாடுடைய சிவனும் அஞ்சுவான் இனி, உன்னை கண்டு தென்னாடுடைய சிவனும் அஞ்சுவான் இனி. வரிகள் கொண்டு உன்னை எழுத நான் வாலியும் அல்ல, வரிகள் கொண்டு உன்னை எழுத நான் வாலியும் அல்ல, நல்ல வைர வரிகள் கொண்டு உன்னை பாட நான் வைர முத்துவும் அல்ல. வலிகளோடு உனக்கொரு வடிவம் கொடுக்க நினைக்கிறேன், வலிகளோடு உனக்கொரு வடிவம் கொடுக்க நினைக்கிறேன், காரை மண்ணின் குரல் காண்டியாய். எல்லை மீறினால் எதிரி எல்லை மீறினால் அமைவேன் காண்டீபமாய் அர்ச்சுனா உன் கையில். எல்லை மீறினால் எதிரி அமைவேன் காண்டீபமாய் அர்ச்சுனா உன் கையில். பல பைத்தியங்கள் வைத்தியமாய் இருப்பது எம் இனத்தின் சாபக்கேடு. பல பண பைத்தியங்கள் வைத்தியமாய் இருப்பது எம் இனத்தின் சாபக்கேடு. கவிகொண்டு உனைப்பாட நினைத்தேன், கவிகொண்டு உனைப்பாட நினைத்தேன், ஆனந்த சுபபாலா கவிகண்டு மறந்தேன் எனையே. கவிகொண்டு உனைப்பாட நினைத்தேன், ஆனந்த சுபபாலா கவிகண்டு மறந்தேன் எனையே. எழுவாய் தோழா நீ எழுவாய், அழுது அழுது தேம்பவா பிறந்தாய் அர்ஜுனா நீ தமிழாய். எழுவாய் தோழா நீ எழுவாய், அழுது அழுது தேம்பவா பிறந்தாய் அர்ஜுனா நீ தமிழாய். விழுதாய் பொழுதாய் பூப்பாய் புதிதாய், விழுதாய் பொழுதாய் பூப்பாய் புதிதாய், விறகாய் வீழாமல் எரிவாய் நெருப்பாய். காலம் போய்விட்டதென்று கலங்காதே புனிதா, காலமாகி ஒலிக்கலாம் யாவுமாய் துணிவாய். காலம் போய்விட்டதென்று கலங்காதே புனிதா, காலமாகி ஒலிக்கலாம் யாவுமாய் துணிவாய். பாலமாக வேண்டிய நீயும் பயந்தால், பாலமாக வேண்டிய நீயும் பயந்தால், பாயும் புலியாக யார் எழுவார்? இணையம் என்பது கூட ஆயுதம்தான், இணையம் என்பது கூட ஆயுதம்தான், இளையோரை ஒன்றிணை யாவும் சாதகம்தான். இணையம் என்பது கூட ஆயுதம்தான், இளையோரை ஒன்றிணை யாவும் சாதகம்தான். தாயக உணர்வுகள் நீயும் தாய் அகம்தான். பணிந்து பணிந்து கீழ் இறங்காதே அர்ஜுனா, பயந்து பயந்து கீழ்படியாதே, பயந்து பயந்து கீழ்படியாதே அர்ஜுனா. சுயத்தை மலையாக்கு துணிவால், யுகத்தை ஆளட்டும் உன் ஓரப் பார்வை கனிவால்.
வருவது எல்லாம் வாழ்க்கையின் வரவு செலவே, காலம் தருவது எல்லாம் நாளை வாழுவதற்கான வரமே. வருவது எல்லாம் வாழ்க்கையின் வரவு செலவே, காலம் தருவது எல்லாம் நாளை வாழுவதற்கான வரமே. எழுகையில் மட்டும் உறுதியாயிரு, ஏழு உலகம் அதிரும் எரி மலையாயிரு அர்ஜுனா. எழுகையில் மட்டும் உறுதியாயிரு, ஏழு உலகம் அதிரும் எரிமலையாய் எழு அர்ஜுனா. அழுவதால் கண்ணீர் தீர்வுகளை ஒருபோதும் எழுதாது. அழுவதால் கண்ணீர் தீர்வுகளை ஒருபோதும் எழுதாது. தொழுவதால் எல்லோருக்கும் அமைதியும் கிடைக்காது. போராடு போராடு போராடி கொண்டே இரு, வெற்றியோ தோல்வியோ நீ நீராடி கொண்டே இரு. போராடு போராடு போராடி கொண்டே இரு, வெற்றியோ தோல்வியோ நீராடிக்கொண்டே இரு. வாழ்க்கை ஒரு பூந்தோட்டம், செடிகளை வளர்க்க மறக்காதே. வாழ்க்கை ஒரு போராட்டம், போர் வாளை எடுக்கவும் தயங்காதே. காரை மண்ணின் குரலாக மட்டுமே இருப்பேன் என நினைக்காதே அர்ச்சுனா. காரை மண்ணின் குரலாக மட்டுமே இருப்பேன் என நினைக்காதே அர்ச்சுனா. உன் கையில் இருக்கிறேன் காண்டீபமாய் அர்ஜுனா. உன் கையில் இருக்கிறேன் காண்டீபமாய் அர்ஜுனா.